அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அந்த இடத்துல வந்து அவங்க வந்து வலியுறுத்தினா அப்படின்னா அது முஸ்லீம்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆறுதலா இருக்கும். அது வந்து சத்தியத்தை சொல்லக்கூடியதுல ரொம்ப உறுதியானவர்கள் சலஃபுகள் இல்லையா? அப்ப வந்து அவங்க எவ்வளவு பெரிய ஒரு எதிர்ப்பு வந்தாலும் அவங்க வந்து சொல்றாங்க. ஆனா இந்த விஷயத்துல மௌனம் காக்கிறது வந்து நமக்கு வந்து ஒரு வருத்தம் தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அதையும் நம்ம வந்து இந்த இடத்துல பதிவு செஞ்சுக்கிறோம். இந்த 490 ஆண்டு, கிட்டத்தட்ட 490 ஆண்டுகள் வந்து முஸ்லிம்கள் கையில தான் நிர்வாகம் இருக்கு. இதை கையில எடுத்து கொடுத்தது யாரு? உமர் ரலியல்லாஹு வந்து ஜெயிச்சு கொடுக்குறாங்க ஜெருசலத்தை. கிட்டத்தட்ட 490 ஆண்டுகள் முஸ்லிம்கள் கையில என்ன இருக்கு? ஜெருசலம் வந்து. அதுக்கப்புறம் முஸ்லிம்களுடைய வீழ்ச்சி, முஸ்லிம்களுடைய போக்கு பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வஃபாத்துக்கு அப்புறம் 30 வருடம் கழிச்சா வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக மாறுது. ஈமான்ல அவங்க பின்தங்குறாங்க. அதாவது 30 வருஷம் கழிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் ஆகுது. அது யசீதுடைய காலகட்டத்துக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியை சந்திச்சு அது வந்து ஒரு நாசக்கேடாக போய் ஒரு மன்னராட்சியாக வந்து அது மாறி முற்றிலும் வந்து ஒரு அநியாயக்கார ஆட்சியாகவே மாறிடுச்சு. ஸோ இதன் மூலமாக என்ன ஆயிருது? ALLAHவுடைய உதவியிலிருந்தும் ALLAHவுடைய கருணையிலிருந்தும் முஸ்லீம்கள் என்ன பண்றாங்க? அப்புறப்படுத்தப்பட்டாங்க. அப்ப அன்னைக்கு போன அந்த பரக்கத்து இன்னி வரைக்கும் அது வந்து வரவே இல்லை. கடைசியா இருந்த 1923 வரைக்கும் இருந்த உஸ்மானிய கிலாஃபத்து கூட அது மன்னராட்சி தானே தவிர ஒரு பேருக்கு தான் அது கிலாஃபத்துன்னு குறிப்பிடுறோமே தவிர மற்றபடி அது கிலாஃபத்தே கிடையாது. எப்படி வந்து ஒரு தொழுவாதவனை கூட நம்ம muslim தான் சொல்றோம், அப்துல்லான்னு பேர் வச்சிருக்கான், muslim அம்மா அப்பாவுக்கு பிறந்துட்டான்னு, அது மாதிரி ஒரு பெயர் தாங்கி கிலாஃபத்து தான் அது இருந்தது. ஸோ இந்த முஸ்லீம்களுடைய இந்த போக்கு வந்து ரொம்ப மோசமா போய்கிட்டே இருக்கு. அது பல மோசமான ஆட்சிகளை வந்து பார்க்குது. உமையாக்களுடைய ஆட்சி, அதுக்கப்புறம் அப்பாசியக்களோட ஆட்சி, பாத்திமியாக்களோட ஆட்சின்னு சொல்லி அது பல ஆட்சிகள் சொல்றாங்க. அது தனி வரலாறுன்னு வச்சுங்க. அப்போ இந்த காலகட்டம் 490 வருஷத்துக்கு அப்புறம் உமர் ரலியல்லாஹு கையில வந்ததுக்கு அப்புறம் என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா அப்பாசிய கலீஃபாக்கள் வந்து இந்த ஆட்சி பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அப்போ அவர்கள் இடத்துல இருந்த அந்த அல்-அக்ஸாவை வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிறிஸ்தவ கூட்டம் சண்டை போட்டு ஜெயிக்குது. இந்த கிறிஸ்தவ கூட்டம் தான் யாருன்னு பாத்தீங்கன்னா இவர்கள் தான் இன்னைக்கு அமெரிக்காவும் இங்கிலாந்தும் பிரான்சுமாக மாறி போயிருக்கக்கூடிய இந்த யாஜூஜ் மாஜூஜ் நசலை சேர்ந்த இந்த டெம்ப்ளர் நைட்ஸ் என்று அழைக்கப்படுற இந்த கிறிஸ்தவர்கள். இந்த கிறிஸ்தவர்களுக்கும் துருக்கியில இருந்தாங்க இல்லையா கான்ஸ்டான்டினோபிள்ல, அவங்களுக்கும் சம்பந்தம் கிடையாது. இந்த டெம்ப்ளர் நைட்ஸ் இருந்தாங்க இல்லையா, இவர்களோட யாருமே என்ன பண்ணல, தொடர்பு வச்சுக்கல. யாரு? கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் யாருமே இந்த டெம்ப்ளர் நைட்ஸ் நம்மாளுக, இவங்க நமக்காக ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி இவங்க சந்தோஷப்படவே இல்லை. இவர்களோட கத்தோலிக்கர்கள் இணைந்து போரிடவே இல்லை. அப்போ இவர்களை பொறுத்த வரைக்கும் அந்த காலகட்டத்தில் ஒண்ணுமே யாருக்குமே புரியல. ஏன்னா இது ஒரு மர்மமாவே அவங்கள பார்த்துட்டு இருந்தாங்க. இவங்க யாரு, இவங்க எங்க இருந்து வர்றாங்க, இவங்களுடைய பின்னணி, அவங்க வந்தாங்கன்னா யாரு கூடயும் அவங்க பேசவே மாட்டாங்க. அவங்க அப்படியே ஒரு மர்மமாவே வருவாங்க, மர்மமாவே போவாங்க. ஏன்னா அவங்களுடைய பத்தி டாக்குமெண்ட்ரிலாம் நீங்க எடுத்து பாருங்க. இந்த டாவின்சி கோடுன்னு சொல்லி ஒரு படம் வந்தது. அந்த படத்துல கூட அந்த டெம்ப்ளர் நைட்ஸை பத்தி நிறைய சொல்லியிருப்பாங்க. அப்போ அதுலயே பாத்தீங்கன்னா அந்த ரெண்டாவது பார்ட் ஏஞ்சல்ஸ் அண்ட் டெமன்ஸ் அப்படின்னு சொல்லி வந்தது. அந்த படத்துல கூட பாத்தீங்கன்னா டெம்ப்ளர் நைட்ஸ் பழி வாங்குற மாதிரி காமிப்பாங்க. ஆரம்பத்துல நீங்க எங்களுக்கு சப்போர்ட் பண்ணல, அதனால நாங்க உங்களுக்கு பழி வாங்குறோம் அப்படின்னு சொல்லி டெம்ப்ளர் நைட்ஸ் வந்து சொல்றாங்க. இந்த கத்தோலிக்கர்களுக்கும் டெம்ப்ளர் நைட்ஸுக்கும் ஆகவே ஆகாது. அவங்க கிறிஸ்தவர்களாகவே இருந்தாலும் கிறிஸ்தவத்துக்கு நாங்க வக்காலத்து வாங்கி தான் நாங்க சண்டை போடுறோம்னு அவங்க சொல்லிக்கிட்டாலும் கத்தோலிக்க தலைமை வந்து அவங்களை வந்து சப்போர்ட் பண்ணல. இவங்க தங்களுடைய தோற்றத்தை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வச்சிருந்தாங்க பார்த்தீங்கன்னா, சிலுவை வந்து அவங்க மேலேயே போட்டிருப்பாங்க. அந்த ட்ரெஸ்லேயே பார்த்தீங்கன்னா அந்த சிலுவையுடைய அந்த இதெல்லாம் உருவம்லாம் பதிக்கப்பட்டிருக்கும். தங்களை வந்து சிலுவை வீரர்கள், சிலுவைக்காக நாங்கள் சண்டை போடுறோம் அப்படிங்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே இவர்கள் கடவுள் நம்பிக்கையாளர்களே கிடையாது. இன்னைக்கும் எடுத்துங்க, இவங்க ஒரு பேருக்கு தான், ஒரு கேடயமாக, ஒரு முகமூடியாக, ஒரு போர்வையாகத்தான் வந்து மத நம்பிக்கைகளை பயன்படுத்துறாங்களே தவிர இவர்கள் கொடூரமானவர்கள், இவர்கள் நாத்திக சிந்தனையாளர்கள். இப்போ இந்த சிலுவை வீரர்கள் இருக்காங்க இல்லையா, இவர்கள் வந்து தங்களுடைய கையில வந்து இதை வச்சிருக்காங்க. இந்த ஜெருசலமை வந்து கையில் வச்சிருக்கிற இந்த காலகட்டத்தில் ஒரு 100 வருடம், கிட்டத்தட்ட ஒரு 90-95 வருடங்கள் வந்து இவங்க கையில் வச்சிருக்காங்க. 1095 கைப்பற்றுறாங்க, கைப்பற்றி வச்சிருக்காங்க. அதர் வந்து பின்னாடி 100 வருடத்துக்கு பின்னாடி யார் வந்து மீட்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சலாஹுதீன் அய்யூபி ரஹமத்துல்லாஹி அலை அப்படிங்கிற ஒருவர் வந்து மீட்கிறார். இவர் வந்து மிகப்பெரிய ஒரு இஸ்லாமியோட தலைவர்களில் ஒரு தலைவர். இன்னைக்கு வந்து முஸ்லீம்கள் அனைவராலும் மதிக்கப்படக்கூடிய ஒரு ஆட்சியாளர்ல இவர் ஒரு மிக சிறந்த ஒரு ஆட்சியாளராக இருந்திருக்கார். இவருடைய அந்த மார்க்கப்பற்று, இவருடைய அந்த வீரம், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஃபிர்காவும் இன்னைக்கு வந்து இவரை வந்து ஒரு சூப்பர் ஹீரோவாக வந்து பார்க்குது. இவர் வந்து 1188 எகிப்துடைய ஆட்சியாளராக அவர் இருக்கிறார். அவர் அங்க இருந்துகிட்டு வந்து இந்த சிலுவை வீரர்களிடம் இருந்து அதை மீட்கிறார். 1188 இப்போ ஜெருசலம் யாருடைய கையில வந்துருச்சு? முஸ்லீம்கள் கையில இப்போ மறுபடியும் ஜெருசலம் வந்துருச்சு. இது வந்து 1923 20 வரைக்குமே. அதற்கப்புறம் முஸ்லீம்கள் கையை விட்டு ஜெருசலம் போகவே இல்லை. அது வந்து ஒரு 1000 வருடங்கள் அப்படியே என்ன சொல்றது, ஒரு 800 900 வருடங்கள் அப்படியே முஸ்லீம்கள் கையிலேயே ஜெருசலம் இருந்தது. அங்க யூதர்கள் குடியேறுவதற்கான ஒரு வாய்ப்பு அவர் ஏற்படல. அவர் கையில எடுத்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணார்? உமர்லியானுடைய அந்த பிரகடனத்தை தான் அவர் வந்து டிக்ளேர் பண்ணார். கிலாஃபை நாம வந்து கொடுக்க மாட்டோம், ஏன்னா உமர் லியானுடைய அந்த உத்தரவுக்கு தான் நாங்கள் கீழே, குலஃபாய் ராஷிதீனுடைய சுன்னத் நம்ம மேல கடமை. அப்போ குலஃபாய் ராஷிதீனுடைய அந்த வழிமுறைப்படி, சலஃபுகளுடைய மன்ஹஜ் படி நம்ம என்ன பண்ணக்கூடாது? ஜெருசலத்தை யூதர்கள் குடியேறுவதற்கு நாம் அனுமதி அளிக்க கூடாது. ஜெருசலம்ங்கிறது ஒரு அல்லாஹ்விடத்துல தண்டனையாக பறிக்கப்பட்டது. அதாவது யூதர்களிடத்திலிருந்து அல்லாஹ்வால் தண்டனையாக பறிக்கப்பட்டது. அல்லாஹ் ஒருத்தனுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்தா நீங்க அவனுக்கு சலுகை காமிச்சீங்கன்னா நீங்க உண்மையிலேயே அந்த யூதர்களுக்கு நீங்க சலுகை காட்டல, நீங்க அல்லாஹ்வை எதிர்க்கிறீங்கன்னு அர்த்தம். புரியுதுங்களா? யூதர்கள் கூட என்ன சொல்றாங்க, மசாயா வந்து நாங்க பாவத்துக்கெல்லாம் பரிகாரம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்களே போறோங்கிறாங்க. அப்ப நடுவுல ஒரு கூட்டம் உள்ள வந்துட்டு மசாயாவது ஒன்னாவது, இவன் என்ன muslim உனக்கு தரமாட்டேங்கிறான், அதானே உனக்கு பிரச்சனை, muslim நான் ஒரு அடி அடிச்சு நான் புடிங்கி தரேன், நீ இப்ப போய் குடியேறுன்னு சொன்னா யூதர்களே கூட இதை ஒத்துக்கிறது இல்லை. அதாவது யூதர்களை வந்து நம்ம ஏதோ தப்பு செய்ய போறதா இல்லை, யூதர்களே சொல்றாங்க நாம தவறு இழைச்சிருக்கோம், நம்ம அநீதி இழைச்சிருக்கோம், அதனால வந்து நாங்க பரிகாரம்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் தான் நாங்க போக முடியும். மெஸ்ஸாயா வந்து நாங்களை கூப்பிட்டு போனாதான் நாங்க வருவோம், மெஸ்ஸாயா இல்லாம நாங்க அங்க போனா எங்களுக்கு அடி தான் விழுவோம். அவர் வந்து ஒரு கிறிஸ்தவ ஒரு யூத அறிஞர் கூட சொல்றாரு, எங்கள் மேல பனிஷ்மெண்ட் அதை கொடுத்துருக்காங்களா, இந்த அசாபு கொடுத்துருக்கான், அந்த இடத்துல எங்க பாதங்கள் கூட படக்கூடாது, நாங்க பட்டாலே அங்க நடுங்குவோம் அப்படின்னு சொல்லி ஒரு யூத அறிஞர் பேசுறாரு. அந்த வீடியோ கிளிப்பு கிடைச்சதுன்னா இன்ஷால்லா போடுறேன், அதையும் நீங்க பாருங்க.
We are here attending the Mass ICNA Convention in Chicago, and we are participating here. We have a booth here, and our mission is to explain to so many people, the Muslim people here and to the world at large, that not all Jews support the state of Israel. There's a great difference between Judaism and Zionism. Judaism is a religion, the Jewish people practicing this religion, religion only, versus Zionism, the state of Israel, which is a purely political movement. We are handing out this new pamphlet, which is talking about the recent President Trump's recognition of Jerusalem as the capital of the state of Israel. And we say that according to Jewish religion, this is unacceptable. It's not just the question of Jerusalem, it's the question of entire Palestine. This entire occupation is unacceptable according to Judaism, and we have masses of Jewish people worldwide who totally oppose all what the state of Israel stands for. All the state of Israel stands for is in total contradiction, in total violation of Jewish teachings, killing and stealing, occupying another's land, oppressing an entire people. All of this is totally forbidden according to Judaism. This is a true violation of Jewish teachings. And in addition, this concept of building a sovereign homeland for Jews happens to be in total contrast to Jewish belief. According to Judaism, we are in exile. Jewish people are forbidden to end exile by any physical means. All Jewish leaders from the very beginning of Zionism totally opposed this concept. This was invented not by religious scholars. The philosophy of Zionism, of building a sovereign homeland for Jews, was invented by Theodor Herzl and his friends, people who didn't follow anything within the Jewish religion.
ஏன்னா யூதர்கள்ட்டிருந்து ஜெருசலம் பிடுங்கிறது வந்து பாவம்லாம் கிடையாது, அது அவங்களுக்கு செய்கிற நன்மை அது. ஏன்னா அல்லாஹ்வுடைய அஸாப் அவங்களுக்கு கிடைச்சிடாம இருக்கணுங்கிறதுக்காக. இப்போ அதுதான் பாருங்க, இறுதி பகுதி எப்படி இருக்கும்? யூதர்கள் வந்து அங்கே போய் குடியேறிந்துட்டா அல்லாஹ்வுடைய ரஹமத்து கிடைக்குமா, அஸாப் வருமா? ஈசா நபி வந்து அவங்களுக்கு தண்டனை தானே கொடுப்பாங்க. இப்போ முஸ்லீம்கள் நாங்கள் ஒன்றும் பண்ண போறதில்ல, அது கிறிஸ்தவர்களுக்கும் யூதர்களுக்கும் இருக்கிற பிரச்சனை. ஏன்னா ஈசா நபி வந்து அவங்க கிளாஸ் எடுப்பாங்களா? நீங்க எந்த ஈசா நபியை கிறிஸ்தவர்கள் இன்னைக்கு நம்புறாங்களோ அந்த ஈசா நபி வந்து அடிச்சா நம்மள ஒன்றும் சொல்ல மாட்டீங்கல்ல. இஸ்லாமிய மார்க்கம் வந்து வாளால் பரப்பப்பட்டது, வன்முறை பேசுது, ஈசா நபி வந்து வன்முறையை வந்து பேசல அப்படின்னு. இப்போ ஈசா நபி நேரில் வரும்போது அவங்க வன்முறை கையில் எடுக்கிறாங்களா, இல்ல வந்து உங்ககிட்ட வந்து அன்பு செலுத்துறாங்களா, இல்ல சிலுவை பலியை நம்புனா போதும்னு சொல்றாங்களா அப்படிங்கிறது அது நீங்களாச்சு ஈசா நபி ஆச்சு, அது உங்க விவகாரம், உள் விவகாரம், அதுல எங்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. ஏன்னா ஈசா நபி வந்து இஸ்லாத்துக்கு லீட் பண்றதுக்குலாம் அவங்க வரல, அவங்க இந்த கணக்கு தீர்க்கிறது தான் அவங்க வராங்களே தவிர, ஏன்னா இந்த சமுதாயத்துக்கு நாமளே தான் லீட் பண்ணிக்கணும்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. தொழுகைக்கு கூட என்ன சொல்றாங்க, அவங்க வந்து உங்களுக்கு பின்னாடி தான் தொழுவாங்களே தவிர முன்னாடி அவங்க இமாமத் செய்ய மாட்டாங்கன்னு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அதனால ஈசா நபி வந்து யூதர்களை வந்து கொல்வாங்கன்னு அது எங்க பிரச்சனை கிடையாது, அது கிறிஸ்தவர்கள் தான் அதுக்கு பதில் சொல்லணும். அது வந்து முஸ்லீம்கள் வந்து பதில் சொல்றதுக்கு கடமைப்பட்டவங்க கிடையாதுங்கிறது இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். இப்போ பாத்தீங்க அப்படின்னா முஸ்லீம்கள் இடத்துல உமர் லியானோங்க வந்து ஜெருசலம் வாங்கி கொடுத்து 500 வருஷம் கையில வச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் சிலுவை வீரர்கள் அவர்களிடமிருந்து பறிக்கிறாங்க சண்டை போட்டு. அதற்கப்புறம் அவங்ககிட்ட இருந்து யார் மீட்டெடுக்கிறாங்க அப்படின்னா சலாஹுத்தீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க வந்து மீட்டெடுக்கிறாங்க. அவங்க மீட்டு வந்து ஜெருசலம் வந்து இன்னி வரைக்கும் ஒரு 1000 வருடங்களுக்கு தொடர்ச்சியாக ஜெருசலம் முஸ்லீம்களிடத்திலேயே தான் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து இஸ்லாமிய வரலாற்றுல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு வந்து நடக்குது. அது என்ன நிகழ்வு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கிலாஃபத் முற்றிலுமாக அழித்து ஒழிக்கப்படுது. ஏன்னா அல்லாஹ்வுடைய அஸாபுக்கு முஸ்லீம்கள் தகுதியாயிடுறாங்க. எப்படி வந்து பனி இஸ்ராயல்கள் வந்து கிலாஃபத்தை வந்து மன்னராட்சியாக கன்வெர்ட் பண்ணி சுலைமான் நபியோடைய வஃபாத்துக்கு அப்புறம் மன்னராட்சியாக கன்வெர்ட் பண்ணி தங்களுடைய லாபங்களுக்காக அடிச்சுக்கிட்டாங்களோ அதே மாதிரியான ஒரு சூழ்நிலை 30 வருடங்களுக்கு பிறகு தொடர்ந்து அது வந்து படிப்படியாக வந்து அதோடைய உச்சகட்ட அநியாயத்துக்கு வரும்போது அல்லாவால் அந்த கிலாஃபத்தும் முடிச்சு வைக்கப்படுது. எப்படி பனி இஸ்ராயல்களுக்கு எப்படி நடந்ததோ அதே மாதிரி தானே முஸ்லீம்களுக்கும் வாக்களிக்கப்பட்டிருக்கு. அவங்க எப்படி செஞ்சாங்களோ அதே மாதிரி தான் உங்களுக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எச்சரிக்கை பண்ணிட்டு போறாங்க. ஸோ அந்த அடிப்படையில் உஸ்மானிய கிலாஃபத் வந்து இந்த இடத்துல வீழ்த்தப்படுது. இதை யார் வீழ்த்துறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து இந்த ஹலாக்கு கான் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மங்கோலிய படையினர் வந்து வராங்க. அவங்க பல பேரால் அழைக்கப்படுவாங்க, தாத்தாரியர்களும்பாங்க, மங்கோலியர்களும்பாங்க. ஸோ இவங்க தான் யாஜூஜ் மாஜூஜுடைய கூட்டம். அந்த கூட்டத்துடைய ஃபசாத் செய்யக்கூடிய கூட்டத்தில் இவங்களும் ஒரு கூட்டம். அப்போ இந்த கூட்டத்தினர் வந்து என்ன பண்றாங்க, வந்து இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தை அழிச்சு ஒழிச்சு இஸ்லாமிய சாம்ராஜ்யம் என்று ஒன்றே இல்லாமல் போகுது. 1258 1200 கிபி 1258 என்னாச்சு, இஸ்லாமிய கிலாஃபத்துங்கிறது இந்த பூமியில இல்லாம போச்சு, ஒரு லீடர்ஷிப்பே இல்லாம போயிருச்சு, எல்லாருமே செதறு தேங்காவா போயிட்டாங்க. இதற்கப்புறம் ALLAH வந்து இந்த மங்கோலியர்கள் இந்த தாத்தாரியர்களே பார்த்தீங்க அப்படின்னா இஸ்லாத்தை வந்து அவங்களே தழுவிக்கிறாங்க. இது வந்து ரொம்ப ஒரு பிரபலமான சம்பவம், எல்லாருக்குமே தெரியும். அதாவது அழிக்க வந்தவர்களே இஸ்லாத்தை வந்து ஏத்துக்கிட்டாங்க. அதாவது அவங்க பார்க்குறாங்க அந்த முஸ்லீம்களுடைய நடவடிக்கை, அந்த muslim பெண்கள் எல்லாம் அடிமைகளை பிடிச்சிட்டு போறாங்க இல்லையா, அவங்களையெல்லாம் பார்க்குறாங்க. பார்த்தா அவங்ககிட்ட அந்த கருணை, அவங்களுடைய அந்த ஒழுக்கம், அவங்களுடைய அந்த நேச்சர் அதெல்லாம் பார்த்துட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, இஸ்லாத்தில் இம்ப்ரெஸ் ஆகிடுறாங்க. இவ்வளோ நல்ல ஒரு மதமாக இருக்குது, இதை வச்சுக்கிட்டா இந்த சைத்தான்கள் இப்படி இருந்தாங்க, அந்த அப்பாசிய கிலாஃபத்தில் இப்படி இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மாறிடுறாங்க. இவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டு, இவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டதுக்கப்புறம் என்ன ஆகுது, மறுபடியும் islam பலம் பெறுது. எப்படி வந்து யூதர்களுக்கெல்லாம் இன்னொரு வாய்ப்பு கொடுத்தானோ, துல்கர்னைன் மூலமா விடுதலை கொடுக்கப்பட்டு ALLAH ஒரு வாய்ப்பு கொடுத்தான்ல, அதே மாதிரி நமக்கு வந்து ALLAH இன்னொரு வாய்ப்பு கொடுக்குறான். இந்த காலகட்டத்தில் மறுபடியும் ஒரு கிலாஃபத் உருவாகுது. இந்த கிலாஃபத்துக்கு பேர் தான் என்ன, ஆட்டோமன் எம்பையர் அப்படிம்பாங்க. அதாவது இதுக்கு பேரு உஸ்மானிய கிலாஃபத் அப்படிம்பாங்க. இதற்கும் உஸ்மான் ரலியல்லாஹு இருக்காங்க இல்லையா நபித்தோழர், அவர்களுக்கும் சம்பந்தமே கிடையாது. இதுல வந்த ஒருத்தருடைய பேர் தான் உஸ்மானுங்கிறது. அவருடைய பெயரால் வந்து நினைவாக வைக்கப்பட்டது தான் உஸ்மானிய கிலாஃபத்துன்னு பேரு. இதுக்கும் உஸ்மான் ரலியல்லாஹுக்கும் சம்பந்தம் கிடையாதுங்கிறது புரிஞ்சுங்க. இந்த கிலாஃபத்து 1290 அதாவது 13ஆம் நூற்றாண்டு 1300 வச்சுங்க, அங்கிருந்து 623 வருடங்கள் தொடர்ச்சியாக நடைபெறுது. அந்த கிலாஃபத்து தான் இப்போ சமீபத்தில் வீழ்ந்து முஸ்லிம்கள் பல துண்டா பிரிஞ்சாங்க. இப்போ இது வரைக்கும் தான் இதுதான் முஸ்லிம்களை பற்றி, அதாவது இந்த கிலாஃபத் வந்து கடந்து வந்த அந்த பாதையுடைய ஒரு சுருக்கமான வரலாறு. இதுல வந்து பல காலகட்டங்கள், அதாவது இந்த மங்கோலியர்கள் இஸ்லாத்தை ஏத்துக்கிறாங்க இல்லையா, இந்த சலாஹுத்தீன் அய்யூபி கிட்ட இவங்க தோத்து அடி வாங்கிட்டு போனாங்க இந்த சிலுவை வீரர்கள், இவர்கள் தொடர்ச்சியாக சண்டை போட்டுட்டே இருக்காங்க. அந்த ஜெருசலத்தை அட்டாக் பண்ணி எப்படியாவது புடுங்கணும் அப்படின்ட்டு. இவங்களுக்கு ஜெருசலமே தான் குறியா இருக்கு, அதுதான் விஷயமே. ஜெருசலத்தை ஏன் இவங்க வந்து குறி வைக்கிறாங்க, இதுக்கு பின்னாடி இருக்கிற ஹிக்மத் என்ன? ஏன்னா யூதர்கள் சண்டை போட்டா அதுல ஒரு அர்த்தம் இருக்கு. இந்த சிலுவை வீரர்கள் ஏன் ஆக்ரோஷமா சண்டை போடுறாங்க, அது ஜெருசலத்தையே ஏன் குறியா வச்சிருக்காங்க அப்படிங்கிறது. அப்போ இவங்க என்ன பண்றாங்க, பல காலகட்டங்கள்ல இவங்க வந்து இது பண்றாங்க. 1396 கூட பாத்தீங்கன்னா சிலுவை படையினர் வந்து வர்றாங்க, படையெடுத்துட்டு மிகப்பெரிய அளவில் அட்டாக் பண்றாங்க. ஆனா உஸ்மானிய கிலாஃபத் பதிலடி கொடுத்த உடனே அவங்க செலவு போயிடுறாங்க. ஆனா ஒரு விஷயம் அவங்களுக்கு தீர்மானம் ஆயிருது, முஸ்லிம்களுடைய இவ்வளோ பெரிய ஒரு சாம்ராஜ்யம் இருக்கிற ஒன்னா இருக்கிற வரைக்கும் இஸ்ரேலை நாம வந்து ஜெயிக்க முடியாது, இவர்களோட சண்டை போட்டு நம்மளால ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறத விளங்கி இவங்க கலைஞ்சு போறாங்க. அப்போ இந்த முஸ்லிம்கள் இடத்துல ஜெருசலம் எவ்வளவு தூரம் எப்படிலாம் இருந்தது, எப்படி கையை விட்டு போச்சு, மறுபடியும் கை வந்தது, எப்படி வச்சிருந்தாங்க, அதாவது 1922 வரைக்கும் கிலாஃபத் வந்து ஜெருசலத்தை வந்து விட்டு கொடுக்கல அப்படிங்கிறதான ஒரு சுருக்கம். இது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். இப்போ அந்த அவங்களுடைய அந்த தொடர்ச்சிக்கு வருவோம். எது அந்த சிலுவை வீரர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த சிலுவை வீரர்கள் என்ன ஆனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்கள் உலகத்துடைய பல பகுதிகளை வந்து கட்டமைக்கிறாங்க. அந்த காலகட்டங்களில் தான் பிரிட்டன் உருவாகுது. பிரிட்டனுடைய வரலாறு எடுத்து பாருங்க, 800 வருஷத்துக்கு முன்னாடி அதுக்கு வரலாறே கிடையாது. பிரிட்டனுங்கிறது வெறும் காடாக இருந்தது. அதை உருவாக்குறாங்க. 800 வருஷத்துக்கு அப்புறம் தான் பிரிட்டனு, இந்த பிரான்ஸு, இது எல்லாமே இந்த ஐரோப்பியான்னு சொல்லி இந்த வருது இல்லை, இந்த யூரோப்புடைய எழுச்சியே இந்த சிலுவை வீரர்கள் இவங்கெல்லாம் போய் தான் பரவி தான் அந்த இடங்களை வந்து வளமாக ஆக்குறாங்க, பலசாலியாகவும் ஆக்குறாங்க. இவர்கள் கல்வி பெற்றாங்க. அதாவது ஸ்பெயின்ல வந்து முஸ்லிம்கள் வந்து மிகப்பெரிய ஒரு கல்விக்கூடங்கள்லாம் வச்சிருந்தாங்க. அப்ப அந்த கல்விக்கூடங்கள்ல போய் தான் வெள்ளைக்காரர்கள் வந்து அறிவை கத்துக்கிறாங்க. இதுதான் quran உடைய அறிவு தான் இன்னைக்கு உங்ககிட்ட இருக்கிறது. இன்னைக்கு அமெரிக்காட்ட நாலேஜ் இருக்கு, ரஷ்யாட்ட நாலேஜ் இருக்குன்னா இதெல்லாம் எங்க இருந்து கத்துக்கிட்டாங்க? quran தான் வந்து ஒவ்வொரு கல்வியும் வந்து திறந்து விட்டுச்சு. வானத்தை பாரு, பூமியை பாரு, கடலை பாரு, பறவையை பாரு, இந்த பார்க்கறது தான் இருக்கிறதுல மெசேஜ். அதாவது பாருன்னா கண்ணில் பாரு இல்ல, அது வந்து அறிவால் சிந்தித்து பாரு அப்படிங்கிறது. அப்போ இதுல சிந்திக்கிறதுக்கு என்ன இருக்கு அப்படிங்கறத நீங்க யோசனை பண்ணும்போது தான் பெரிய பெரிய கண்டுபிடிப்புகள் வெளிப்படும். பறவையை பார்த்தா அது சொல்றாங்கள, பாட்டு கூட வரும்ல, பறவையை கண்டான் விமானத்தை பார்த்தான். நம்ம பறவை இதுக்கு முன்னாடி இருந்த முன்னோர்கள்லாம் பார்க்கவே இல்லையா? ஆனா எந்த ஆங்கிள் பார்க்கணும், ALLAH எப்படி பார்க்க சொல்றான் அப்படிங்கிறது. அதாவது அந்த பாலை பற்றி அந்த சயின்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். இன்னைக்கு சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னா அது quran போட்ட பிச்சை தானே தவிர, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போட்ட பிச்சையே தவிர, ஏதோ சயின்ஸுக்கும் நமக்கும் வந்து சம்பந்தம் இல்லை, வளர்ச்சியெல்லாம் இவங்க ஏதோ சொந்த முயற்சியில் இவங்க எடுத்துட்டாங்கலாம் கிடையவே கிடையாது. இது ஒரு முக்கியமான விஷயம் நீங்க தெரிஞ்சுக்கணும். இப்போ இந்த சிலுவை வீரர்கள் இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க, எமர்ஜ் ஆகி இவங்க ஒரு சமுதாயமா உருவாகி அந்த பக்கம் அமைதியாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா ஒரு காலகட்டத்திலையும் திரும்பி அவங்க என்ன பண்ணல, முஸ்லிம்களோட மோதவே இல்லை. அவங்க அமைதியாக அந்த இடத்துல வாழ்ந்துக்கிறாங்க. அதாவது சந்தர்ப்பத்துக்காக காத்துட்டு இருக்காங்கன்னு வச்சுங்களேன், எப்படா இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தை அழிக்கலாம் அப்படின்னு ஒரு சந்தர்ப்பத்துக்காக காத்துட்டு இருக்காங்க. இவங்க சீனுக்கு வரவே இல்லை. இவங்க பிரச்சனை இவங்களுக்கு தனியாக அங்க ஓடிட்டு இருந்துச்சு. இப்போ இந்த இங்கிலாந்து வந்து இப்போ இவங்க போய் இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்போ இதுலயே வந்து இன்னொரு வரலாற்று பின்னணியை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ கிறிஸ்தவ திருச்சபை வந்து ஒன்னா இருந்தது. அதாவது கான்ஸ்டான்டின் நோபலுங்கிற அந்த துருக்கியை தலைமையாக கொண்ட ஹாஜியா சோஃபியாவுடைய அந்த சர்ச்சை தலைமையாக கொண்டதான் அவங்க இருந்தாங்க. அதை வந்து என்ன பண்றாங்க, உஸ்மானிய கிலாஃபத்து காலகட்டத்தில் அந்த பள்ளிவாசல் துருக்கி மேலே படையெடுத்து அவங்க என்ன பண்றாங்க, அவங்க தானே உஸ்மானியர்களுடைய தலைமையகம் துருக்கி தானே. இப்போ அவங்க கைப்பற்றி தான் இவங்க என்ன பண்றாங்க, அந்த பள்ளிவாசலை அவங்க மாத்துறாங்க. அப்போ மாற்றும் போது அதுக்கப்புறம் இவங்க தெரிச்சு போயிடுறாங்க இல்லையா. அந்த காலகட்டங்களில் தான் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கிறிஸ்தவ உலகமே ரெண்டா உடையுது. அதான் சொன்னல, அந்த quran சொல்லக்கூடிய அந்த ரோமர்கள் அப்படிங்கிற அந்த கிறிஸ்தவர்களுக்கும் இன்னொரு கிறிஸ்தவர்கள் அங்கிருந்து ஒரு கூட்டம் வந்து பிரியுது. அந்த கூட்டம் தான் இன்னைக்கு ரோம்ல லீடர்ஷிப்பா வச்சுட்டு இருக்குல்ல, இவங்க யாரு? ரோமன் கேத்தலிக்னு இருக்காங்களா, இவர்கள் வந்து 11ஆம் நூற்றாண்டுல தான் இவங்க பிரிகிறாங்க. அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வருது. எப்படி இஸ்லாமிய சமுதாயம் வந்து ஷியா சுன்னின்னு பிரியுது இல்ல, இது எல்லாமே தஜ்ஜாலுடைய ஃபித்னாக்கள்ல ஒரு பகுதி தான் இது. muslim சமுதாயத்தை வந்து ஷியா சுன்னின்னு சொல்லி தஜ்ஜால் எப்படி பிரிச்சானோ அதே மாதிரி தான் கிறிஸ்தவர்களை வந்து முதல்ல ரெண்டா பிரிக்கிறாங்க. ரெண்டு மேஜர் பிரிவா போகுது. அதுல ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்டின் தனியா போறாங்க. அவங்க ரஷ்யாவுடைய தலைமையை வச்சு ரஷ்யா பக்கம் போய் அவங்க அங்க செயல்பட்டு இருக்கிறாங்க. இவர்கள் வந்து இப்படி போயிடுறாங்க. அப்போ இவர்கள் கீழே தான் வந்து இந்த ஐரோப்பா ஃபுல்லாவே இருக்குது. யாருடைய இது கீழே இந்த வேட்டிகன் இந்த ரோம் இருக்கு இல்லையா? அப்ப இவங்க இப்ப இன்னைக்கு ரோம்னு இருக்காங்க இல்லையா, அவங்கள வச்சு அடையாளம் சொன்னீங்கன்னா புரிஞ்சுக்கலாம். அப்ப இவர்களுக்கு கீழே என்ன ஆயிருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பக்கம் இருக்கிற கிறிஸ்தவர்கள், அதாவது பிரிட்டன், பிரான்ஸ், இத்தாலி, இவங்க எல்லாம் வந்து கேத்தலிக் கிறிஸ்டின்களா இருக்கிறாங்க. இது வரைக்கும் வந்து புரோட்டஸ்டன்ட் கிறிஸ்டின் உருவாகல. மூன்றாவது கிறிஸ்தவ பிரிவு என்ன ஆகல, உருவாகவில்லை. அப்ப இந்த கிறிஸ்தவர்கள் தனியா இங்க செயல்படுறாங்க. ரஷ்யா பக்கம் இருக்கிற கிறிஸ்தவர்கள் நாங்க ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்டின் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து தனியா இயங்குறாங்க. அந்த கிறிஸ்தவர்கள் தான் quran குறிப்பிடக்கூடிய ரோமர்கள். அவர்கள் தான் கான்ஸ்டான்டினோபிள வந்து வச்சிருந்தாங்கிறது ஒரு முக்கியமான மேட்டர். அப்ப இவங்க என்ன பண்றாங்க, இந்த இடத்துல அந்த சிலுவை வீரர்கள் இவங்க எல்லாம் போய் இருந்த அந்த கிறிஸ்தவ சர்ச் இருந்தது இல்லையா, அந்த கத்தோலிக்கர்கள், அதையும் வந்து ரெண்டா உடைக்கிறாங்க. அதை எப்போ உடைக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா 16ஆம் நூற்றாண்டுல அது வந்து உடைக்கப்படுது. அந்த காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா அந்த விஞ்ஞான விஷயங்கள் இதெல்லாமே வரும்போது இந்த கிறிஸ்தவ பாதிரியார்கள் இவங்க மதகுருமார்கள் வந்து எதிர்க்கிறாங்க. ஸோ அவங்கள வந்து எதிர்க்கும் போது இவங்க என்ன பண்றாங்க, விஞ்ஞானத்துக்கு வந்து கிறிஸ்தவ மதம் வந்து தனியா இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்றாங்க, மதம் கையில ஆட்சி நிர்வாகம் இருக்கிறதே தப்பு அப்படின்னு சொல்லி கிறிஸ்தவத்தை உடைச்சி அங்க இருக்கக்கூடிய அந்த மன்னருடைய சப்போர்ட்ல, அந்த ஒரு மன்னர் இருந்தார் இங்கிலாந்துடைய மன்னர், அந்த மன்னருடைய சப்போர்ட்ல வச்சு புதுசா ஒரு சர்ச் உருவாக்குறாங்க. அந்த சர்ச்சுடைய பேர் தான் சர்ச் ஆஃப் இங்கிலாந்து அப்படின்னு சொல்லி. இந்த சர்ச் ஆஃப் இங்கிலாந்துல இருந்து புது கிறிஸ்தவ பிரிவு ஒன்று லான்ச் பண்ணப்படுது. அதோடைய பேரு புரோட்டஸ்டன்ட் கிறிஸ்டியனிசம். அதாவது இவர்கள் தான் CSI அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா, அவர்கள் வந்து இவங்க வந்து உருவாகுறாங்க. இந்த மார்ட்டின் லூத்தர் கிங் அப்படிங்கிறவர் தான் வந்து இந்த கிறிஸ்தவ இந்த புரோட்டஸ்டன்ட் சிந்தனை இருக்கு, அவரோட அந்த சிந்தனையுடைய தந்தை. ஸோ இவங்க வந்து என்ன பண்றாங்க, இப்போ இங்க வர்றாங்க. இது வந்து புது உலகம். இந்த உலகத்துல இப்போதான் வந்து டெக்னாலஜி சார்ந்த அந்த விஷயங்கள்லாம் இவங்க டெவலப் பண்ணிக்கிறாங்க. இந்த பிரிட்டனை தலைமையாக கொண்டு தான் இவங்க வந்து படிப்படியாக இவங்க என்ன பண்றாங்க, வளர்ச்சி அடைகிறாங்க. இந்த பிரிட்டனை தான் இம்ரான் ஹுசேன் என்ன சொல்றாரு, தஜ்ஜால் குடியிருந்த ஊருங்கிறார். அதாவது மக்காவிலிருந்து, அதாவது மதீனாலிருந்து ஒரு மாத கடல் பிரயாணம் நீங்க மேற்கொண்டீங்க அப்படின்னா அந்த தீவு வந்து வரும். அந்த தீவு தான் பிரிட்டன். நீங்க மேப்ல எடுத்து பாருங்க, பிரிட்டன் வந்து ஒரு தீவு. ஆக்சுவலாக அது ஒரு குட்டி தீவு வந்து ஒரு தூரத்தில் இருக்கும். அந்த தீவுல வந்து தான் தமிமுத்தாரி போய் இறங்குனாங்க அப்படின்னு சொல்லி இவர் வந்து சொல்றாரு. அது ஒரு ஏற்புடையதாக தான் இருக்குது. இப்போ வந்து புரிஞ்சுங்க, கிறிஸ்தவ உலகம் முதல்ல ரெண்டா உடையுது. ரெண்டா உடையிற கிறிஸ்தவ உலகத்துடைய ஒரு பகுதி, அதாவது பழமை கால கிறிஸ்தவர்கள், பைபிளை தோற்றுவித்தவர்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் வாழ்ந்தவர்கள், quran குறிப்பிடக்கூடிய ரோமர்கள், கான்ஸ்டான்டின் நோபிள் அதாவது துருக்கியை தலைமையகமாக கொண்ட ஹாஜியா சோஃபியாங்கிற அந்த மர்க்கஸை வைத்திருந்தவர்கள் ரஷ்யாவுக்கு அவங்க அந்த இடத்துல அவங்க வாழ்றாங்க. அவங்கள்ட்ட இருந்து பிரிஞ்ச இவர்கள் இந்த இங்கிலாந்து ஐரோப்பியால இவங்க வாழ்றாங்க. இவர்களிடத்திலிருந்து தனியா இன்னொரு கூட்டம் உடையுது. இந்த கூட்டம் தான் வந்து இந்த இடத்துல, எந்த இடத்துல இங்கிலாந்தை தலைமையாக கொண்டு சர்ச் ஆஃப் இங்கிலாந்துன்னு சொல்லி இவங்க இயங்குறாங்க.
இன்னொரு கூட்டமா இருந்த அந்த இவங்க இருக்காங்க இல்லையா, அந்த கத்தோலிக்கர்கள், அவங்க வந்து வாட்டிகன்ல வந்து அவங்க இயங்குறாங்க. அவங்க வந்து ரோமை வந்து தலைமையாக கொண்டு வாட்டிகனுங்கிற அந்த இடத்துல அதுவே தனி நாடாக அமைச்சுக்கிட்டு அவங்க இயங்குறாங்க. இது எல்லாமே ஒரே கிறிஸ்தவ உலகம் வந்து சந்திக்கக்கூடிய மாற்றங்கள். இப்படி நீடிச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள், அதாவது ஒரு புறம் கிறிஸ்தவ உலகத்துல இது மாதிரியான மாற்றங்கள் நிகழுது, இன்னொரு புறம் இஸ்லாமிய உலகத்துல கிலாஃபத் வந்து மன்னராட்சிக்கு மாறி அந்த மன்னராட்சிக்கு நாசமா போய் அதுக்கப்புறம் வந்து உஸ்மானிய கிலாஃபத்துன்னு சொல்லி ஒரு கிலாஃபத் உருவாகி ஒரு பேரளவுல ஒரு மத என்ன சொல்றது ஒரு கடுமையான போரிடக்கூடிய ஒரு காட்டுமிராண்டியான ஒரு ஆட்சி வந்து முஸ்லீம்கள் வந்து இந்த பக்கம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த ரெண்டுமே இப்படி ஒரு பேரலா பாத்துங்க. அதாவது எப்படி வந்து இப்ராஹிம் நபியுடைய இரண்டு மகன்களுடைய அந்த வம்சம் வந்து இப்படியே வளருதோ அதே மாதிரி முஸ்லிம்களும், அதாவது அல்லாஹ்வுடைய இந்த ரெண்டு உம்மத்துகளும் இப்படியே வந்து வரலாற்றுல வந்து கடந்து வருது. இப்படி வந்து தொடர்ச்சியாக இந்த வர்ற இந்த காலகட்டத்தில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு முன்னறிவிப்பு வந்து முக்கியத்துவம் பெறுது. அதாவது நம்முடைய டாபிக் உடைய ரெண்டாவது ஒரு முன்னறிவிப்பு இருக்குல்ல, அந்த முன்னறிவிப்பு வந்து முக்கியத்துவம் பெறுது. அதை வந்து அந்த முன்னறிவிப்பு என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து பார்ப்போம்.
Allah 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 Allah.